இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல கானா வினோத்தை போட்டு வருவார்னு விஜய் சேதுபதி வருகிறாரு. என்ன ப்ரோ திடீர்னு இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நேத்து பண்ண வேண்டியதுங்க, சாட்டர்டே எபிசோட்ல பண்ண வேண்டியது. சாட்டர்டே ஃபுல்லா ஒரு பக்கெட்டை பிடிச்சிட்டு தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு இருந்துட்டாரு. விக்ரமுக்கு நீதி வாங்கி கொடுக்க போறேன், நேர்மையா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எபிசோடையே அவருக்கோசம் டெடிகேட் பண்ணிட்டாரு. இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா கண்டென்ட்டுக்குள்ள வந்திருக்காரு. ஸோ இந்த கண்டென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் கண்டிப்பா இருப்பாரு அப்படின்றது தெரியும். இன்னைக்கு கானா வினோத்துக்கு மட்டும் இல்ல, அவரை தொடர்ந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட் இருக்கு. ஸோ அந்த ரோஸ்ட்ல ஆதிரை இருக்காங்க, திவ்யா இருக்காங்க. ஸோ அப்படின்ற மாதிரி நல்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா பெரிய ரோஸ்டா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா இல்ல, அங்கங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா அடிச்சுட்டு போறாரு. ஸோ கானா வினோத்துக்கு இது ஆனா கம்பல்சரி தேவை. என்ன ப்ரோ கானா வினோத் மேல வன்மமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அது இல்ல, கானா வினோத் இதுக்கப்புறம் அது திருத்திக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு கவுண்டர் போட்டுட்டு ஒரு பக்கம் இருக்காரு. அதனால தான் மக்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கானா வினோத் பிடிச்சிருக்கு. சரி ஓகேப்பா, அந்த மனுஷன் வந்து ஓரளவுக்கு ஜென்யூனா இருக்காரு, அங்கங்க கவுண்டர் போறாரு அப்படின்ற மாதிரி பிடிச்சிருக்கு. ஆனா அது மட்டுமே பத்தாது, டாஸ்க்கை விளையாட ஆரம்பிக்கணும். இந்த வாட்டி தான் விளையாட ஆரம்பிச்சாரு. ஆனா அதுல ஒரு பஞ்சாயத்து வந்து இப்போ அவரை போட்டு துவைக்கிறாங்க. ஸோ இது ஏன் நல்லது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எல்லாரையும் இன்னைக்கு விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்றாருல, ஸோ இது மூலயமா என்ன நிரூபிக்க விரும்புறாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும். Anyways, first of all Gana Vinoth வந்து விஜய் சேதுபதி அடிக்கிறதுக்கும் அதே மாதிரி திவ்யா, ஆதிரை எல்லாருமே இன்னைக்கு அடிக்கிறதுக்கும் மெயினான காரணம் நேற்றுக்கான எபிசோட அவர் மறந்துட்டார். ஃபர்ஸ்ட் விஷயம் அது. நெக்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட்ல அது அந்த ப்ரோமோ சொன்னோன்னா வரும்போதே பார்த்தீங்கன்னா மக்களோட கருத்துக்களை வந்து எல்லாம் பார்த்துருப்பாங்க. அதாவது என்ன சார் மொத்த பேர் காரி துப்புறானுங்க, சண்டே எபிசோட்ல ஏதாவது கேள்வி கேட்டதா உண்டு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க போல. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கம் போல எப்போ முதல்ல ஜூஸை தூக்கிட்டு வந்திருப்பாரு. இந்த ஜூஸை வச்சு இன்னைக்கு எபிசோட் எப்படி முடிக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாரு. இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபயரா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல விரும்பல. ஆனால் ரோஸ்ட் இருக்கு, ஒரு 2-3 பேருக்கு ரோஸ்ட் இருக்கு, அது இல்லைன்னு நான் சொல்ல, இருந்தாலும் பயங்கரமா இல்லை. ஏன்னா எபிசோட்ல பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. சாண்ட்ரா புடிச்சிட்டாங்க, அவங்க பர்ஃபார்மன்ஸ் இறக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். எனிவேஸ் அடுத்த ப்ரோமோல வரும்னு நினைக்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு விமர்சனம் வச்சா நீங்க எடுத்துக்க மாட்டீங்க, டக்கு டக்குன்னு கத்துறீங்க, கோவப்படுறீங்க, எகிரிக்கிட்டு போறீங்க, நெஞ்சு நிமித்திட்டு போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அது எல்லாம் உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா கானா வினோத் லாஸ்ட் வீக் வந்து சண்டை போட்டார்ல, அந்த சண்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவருக்கு கூட வந்து பேசவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணுது. இதை கானா வினோத் மட்டும் இந்த வீட்டில் பண்ணல, நிறைய பேர் பண்றாங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்ல. இப்போ கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எகிரிக்கிட்டு ஒரு மாதிரி போறாரு, அதாவது ஆப்போசிட்ல இருக்கவங்கள பேசவே விட மாட்டாரு. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு என்ன பண்ண, உன்னை பத்தி சொல்லவா, உன்னோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏத்துறேன் பாரு, உன்னை பத்தி நான் எப்படி கழுவி கழுவி ஊத்துறேன் பாரு, நீ வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி ஒரு எகிரிட்டு போயிடுறாரு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஃபர்ஸ்ட் ஃபுல்லா கேட்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு பதில் இருந்தா அந்த பதிலை வந்து கொடுக்கணும். ஆனா இந்த மனுஷனுக்கு அது புரியவே மாட்டுது. நான் அதை தான் சொல்லுவேன், கானா வினோத்துக்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை அதுதான். இதை திருத்திக்கிட்டா மட்டும்தான் கப்பு, இதை வந்து சரி பண்ணிக்கிட்டா மட்டும் தான் டைட்டில். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டைட்டில்லாம் கம்பல்சரி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து டாஸ்க் விளையாடி தான் ஆகணும். டாஸ்க் விளையாடணும்னா கம்பல்சரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரணும், அதை ஃபேஸ் பண்ணணும். இன்கேஸ் இதே மாதிரி ஆட்டிடியூட் அவர் வச்சுக்கிட்டே இருந்தாருன்னா ஒவ்வொரு டாஸ்க் எண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி வாங்குவார், கம்பல்சரி வார்த்தையை விடுவார், மாட்டுவார், மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் எடுத்துப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் முதல் தடவையாக விஜய் சேதுபதி இந்த அளவுக்கு ரோஸ்ட் வாங்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரோஸ்ட் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவர் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஓகே சார் நான் தப்பு பண்ணிட்டு இப்பயே பார்த்தீங்கன்னா உடனே சாரி கேட்டுறாரு. அது விக்ரமோட ஸ்ட்ராட்டஜி. விக்ரம்கிட்ட ஏதாவது இது மாதிரி தப்புன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், சார் அம்மா சத்தியமா சொல்றேன் சார், எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு சார் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாரு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல. ஆனா எனக்கு ஏன் விக்ரம் திருப்பி திருப்பி எடுக்கிறேன்னா, விஜய் சேதுபதி எந்த அளவுக்கு விக்ரம சப்போர்ட் பண்றாரோ அந்த அளவுக்கு பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. சார் நீங்க சும்மா விட்டா கூட அவனை இந்த அளவுக்கு அடிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க நேற்று பக்கெட்டை தூக்கணும் தூக்கல மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே பக்கெட்ல விக்ரம போட்டு பார்த்தீங்கன்னா முக்கு முக்குன்னு முக்குறாங்க. ஸோ அது எனக்கு அது பார்க்கும்போது அதான் தெரிஞ்சு சோஷியல் மீடியா ஃபுல்லாக போட்டு அந்த கிளி கிளிக்கிறாங்க விக்ரம. ஆனால் விக்ரம் கிட்ட இந்த ஒரு இது இருக்குங்க. ஏதாவது ஒரு இப்போ கானா வினோத்துக்கிட்ட இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, சார் நீங்க சரியா விளையாடல, கோவப்படுறீங்க, இந்த மாதிரி வன்மத்தை கொட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். இதெல்லாம் சொன்னோன்னே அவரோட ரியாக்ஷன் எப்படி போகும்னா, ஐயோ நானா, ஐயோ அம்மா சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு சார், அசிங்கமா இருக்கு, சத்தியமா சொல்றேன் ரொம்ப அசிங்கமா இருக்கு, நான் பண்ணது நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளே பார்த்தீங்கன்னா ச்சே இவனை எப்படா இதுக்கு மேல திட்டுறது அப்படின்ற பர்ஃபார்மன்ஸை போட்டுருவாரு. அவரை திட்டவே முடியாது. விஜய் சேதுபதியால இப்ப கானா வினோத்தை திட்டுற மாதிரி விக்ரம திட்டவே முடியாது. பார்க்கலாம், இதுக்கப்புறம் எங்க திட்டவும் போறதில்லை. ஏன்னா இது அவர் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிட்டாங்க, அவர் தான் டைட்டில் வினர் அப்படின்னு நம்ம புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், அடுத்தடுத்த வீக்ல பார்க்கலாம். இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை இந்த அளவுக்கு ரோஸ் பண்றதுக்கு காரணம் அவருக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி தான் விஜய் சேதுபதி சொல்றாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா நீங்க கத்துறீங்க, கோவப்படுறீங்க, யாருமே பேச விட மாட்டீங்க அப்படின்றது. ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் இருக்க ஒரு பிரச்சனைங்க, யாருமே அடுத்தவங்களை பேச விட மாட்டாங்க. கானா வினோத் ஆகட்டும், பார்வதி ஆகட்டும், திவ்யா ஆகட்டும். திவ்யா இப்போ கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ஒருத்தவங்க வந்து பேச வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பேசவே விட மாட்டாங்க, இவங்களே பேசிக்கிட்டே இருப்பாங்க. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு விஷயம் ஏதாவது சொல்ல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் பேச மாட்டார், அவங்களுக்கு எகிரிக்கிட்டு போயிடுவார், ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி போயிடுவார். ஸோ ரெண்டு பேருக்கு டிஃப்ரென்ஸ் அதான். ஆனால் மேட்ரு ரெண்டு பேருமே ஒன்று தான், ரெண்டு பேருமே ஆப்போசிட்ல இருக்கவங்களை பேச விட மாட்டாங்க. இது திவ்யா கானா வினோத் மட்டும் இல்லை, இந்த சீசன்ல இருக்க முக்காவாசி பேர் அப்படி தான் இருக்கானுங்க. ஏன்டா பேச விடுங்களேன்டா. அதாவது ஒருத்தவங்க நீங்க ஒரு கருத்து வைக்கிற மாதிரி ஆப்போசிட்ல ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க. அதை பண்ணாம நீங்க என்ன பண்ணாலும் சரி மக்களுக்கு சுத்தமா பிடிக்காது. முதல்ல அவங்க என்ன சொல்றான்னு கேட்டு நீ பதில் சொல்லு, அப்பதான் ஓ இவ்வளவு சூப்பரா பதில் சொல்றானே, செம்மையா கவுண்டர் அட்டாக் கொடுத்தான்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ என்னதான் பர்ஃபார்ம் பண்ணாலும் அவன் அவ்வளோ கேள்வி கேட்கறான், எதுக்குமே பதில் சொல்லாம திருப்பி எகிரிட்டு போறான், யாரா நீ அப்படின்ற மாதிரி தான் ஒரு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கானா வினோத் கேம் ஆடி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் போட்டுக்கிட்டே அப்படியே வந்து ஒப்பேத்திட்டு டைட்டில் அடிக்கலாம்லாம் நினைக்கவே முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் டாஸ்க் வந்து கண்டிப்பாக டஃபாக தான் இருக்கும். யாருக்கு தெரியும், இவனுங்களை பொறுத்தவரை தெரியாது. நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது கிரிஞ்சு டாஸ்க்கை கொடுப்பானுங்க, இவனுங்க நம்பியும் சொல்ல முடியலங்க. ஏஞ்சல் வர்சஸ் டெவில் டாஸ்க் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல. அப்டேட் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், மேபி ஈவினிங் கிட்ட அப்டேட் வரும். அப்டேட் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஏஞ்சல் வர்சஸ் டெவில் இந்த டாஸ்க்கை கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம். இவங்களை பொறுத்தவரைக்கும் சூப்பராக பண்ணுவானுங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் டெவிலாக தான் இருக்கானுங்க, ஏஞ்சல்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னும் போது ஏஞ்சல் வர்சஸ் டெவில்லாம் கொடுத்தா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அப்படியே எப்படி சொல்லு, கலவரம் தான் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் பிளட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் போடுவாங்க, மேக்கப்லாம் இல்லை, உண்மையிலே எல்லாருக்கும் ரத்தம் ஊற்றும். கண்டிப்பாக டெவில்னு சொல்லிட்டு அடிச்சு காலி பண்ணுறானுங்க. அந்த அளவுக்கு இந்த சீசன் வந்து சூப்பரான டாக்ஸிக்கான சீசன். ஸோ இந்த சீசனுக்கு ஏற்ற டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன் ஏஞ்சல் வர்சஸ் டெவில் தான். தயவு செஞ்சு பிக் பாஸ் டீம் கொஞ்சம் கொடுத்து தான் தொலைங்களேன், நாங்களும் பார்த்துடுறோமே ஒரு தடவை. சும்மா எப்போ பார்த்தாலும் கிரிஞ்சா ஸ்கூல் டாஸ்க்கு, இந்த நகையை கண்டுபிடிக்கிறது, ராஜாங்க டாஸ்க்கு, என்னையா எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? அதாவது என்ன இவங்க பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரொம்ப ஃபன்னாக கொண்டு போறாங்களா எபிசோட், அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அது ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்களேன்.
ஆனால் கானா வினோத் மேட்டருக்கு வரும். அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இப்பயே கரெக்ட் பண்ணிக்கிட்டா தப்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இல்லை வரக்கூடிய வாரங்களும் இதே மாதிரி வந்து வார்த்தையை விட்டுக்கிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு மேலே இருக்க ஒப்பீனியன் மாறும். ஓ, இவருக்கு யோசிக்க தெரியல போல. ஏன்னா கானா வினோத் மேலே இப்போ வரைக்கும் டவுட் இருக்கு, அவருக்கு பெருசாக கிளவரெல்லாம் யோசிக்க மாட்டாரு, அங்கங்கே கவுண்டர் போறாரு, பாட்டு பாடுறாரு, டேலண்ட் இருக்கு, டேலண்ட் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த மாதிரி யோசிக்க மாட்டாரோ அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கு. ஸோ வரக்கூடிய வாரங்களில் எக்ஸ்போஸ் ஆவார், கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆகணும், எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. உள்ள இருக்க ஆதிரையெல்லாம் அவ்வளோ வைத்தறிச்சல வந்திருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸ்போஸ் ஆகும்போது அவர் எப்படிப்பட்ட ஆள், எப்படி யோசிக்கிறாரு, எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்ற மாதிரி மொத்த பேருக்கு தெரிய வரும். அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓகே இவர் வந்து வின்னருக்கான ஒரு பொட்டன்ஷியலான பிளேயர்ப்பா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாதான் எனக்கு தெரிஞ்சு ஃபுல் சப்போர்ட் வரும். இப்போதைக்கு கானா வினோத்துக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனால் இது அந்த சப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயம் வந்து இன்ஆர்கானிக்காக இருக்கு. அது வந்து உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, எங்கேருந்து ஓட்ஸ் வருது, எங்கேருந்து சப்போர்ட்ஸ் வருது அப்படின்றது தெரியும். ஸோ அது இருந்தால் தப்புன்னு நான் சொல்ல முடியாது. அந்த சைட்லேருந்து ஒரு சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒட்டுமொத்த சப்போர்ட்டும் வேணும்னா ஒரு கேம் பிளேயோ மாற்றி தான் ஆகணும். கேம் பிளேயோ மாற்றி தான், வெறும் காமெடி வச்சு மட்டும் ஒப்பேற்ற முடியாது. டாஸ்கையும் விளையாடி தான் ஆகணும், அதில் கொஞ்சம் யோசிச்சு தான் ஆகணும். ஸோ யோசிச்சு அதை விஜய் சேதுபதி அந்த ப்ரோமோல தான் சொல்றாரு, யோசிங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்றது உங்களால் ஏற்றுக்கவே முடியல, உங்களால் தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுதான் கானா வினோத்துக்கு அங்கே பிரச்சனை. அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அதை வந்து ஏற்றுக்கவே முடியல, எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு அவ்வளோ அக்ரெசிவ் ஆடுறது, கூட கமருதீனை சேர்த்துட்டு கம்முவை சேர்த்துட்டு அவ்வளோ அக்ரெசிவ் ஆடுறது. இப்போ எப்படி கானா வினோத்தை திட்டுறீங்களோ, ஏன் சார் கமருதீனை திட்டல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. கமருதீனை மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சிறீங்க, கானா வினோத்தை திட்டுறீங்க, ஓகே, ஆமா அவர் பண்ணது தப்பு தான். கமருதீன் மட்டும் ஏன் திட்ட மாட்டீங்க? அவர் என்னது அப்படியே இந்த அதிசய பிறவியாவது, அவர் அப்படியே சூப்பராக உள்ள பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருல்ல, டெமோன்னு ஒரு கெட்டப்பை போட்டு பார்வதி தடவதை தவிர அந்த பயப்புல வேற என்ன பண்ணுச்சு, அந்த அந்த வேலையை ஒன்று பண்ணுச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்து கூட சேர்ந்து அந்த எப்படி சொல்றது நகையை கொள்ளடிக்கிறதுல கொஞ்சம் அக்ரெசிவ் ஆனாப்புல. இது ரெண்டு வேலை தான் பண்ணாப்புல. ஆனால் இங்கே கானா வினோத்தை நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, கரெக்டாக கேள்வி கேட்கணும், அப்பதான் அவருக்கும் புரியும்னு வச்சுக்கோங்க, பண்றது தப்புன்னு தெரிய வரும். ஆனால் அதே சமயத்தில் கமருதீனை கேளுங்களேன், கமருதீனை ஏன் கொஞ்சிறீங்க? பார்க்கலாம், இன்னைக்கான எபிசோடில் மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த மக்களும் உங்களை கேள்வியாக கேட்பாங்க, அதை வாங்குறதுக்கு ரெடியா இருங்க. ஏன் அவர் தான் ரெடியா இருக்காரு, இந்த மாதிரி விமர்சனங்களை கொடுங்க, நான் தான் வாரி ஆரி வச்சு வாரி அப்படியே எல்லாத்தையும் கொட்டிட்டு எடுத்துட்டு போறேன், அதை பார்த்து நாங்கள் வந்து எபிசோடு அதுக்கேற்ற மாதிரி நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. ஸோ அவர் இன்னைக்கு மட்டும் கமருதீனை கேள்வி கேட்கலன்னா எல்லாரும் விமர்சனத்தை கொடுப்போம், பார்க்கலாம் அடுத்த வாரமாவது கேட்கறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.